காலையில எழுந்த உடனே நம்ம வீட்டுல சின்ன பிள்ளையில எங்க தாத்தாலாம் அந்த மாதிரி தோட்டத்துல போய் இருந்தான்னா கம்பல்சரி காலையில பல் துலக்கிறோடனே ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துருவாங்க. அந்த வாழைப்பழம் வந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு வாழைப்பழத்தையே காணோம். நிறைய இடங்கள்ல ஒரு காலத்துல வந்து நான் பல நேரங்கள்ல எழுதுவேன், ரயில்வே நிலையங்கள்ல போகும்போது நாங்கெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்த ஆள். இருபத்தஞ்சு வருஷமா ராத்திரி ஒன்பதரை மணி ட்ரெயினுக்கு ஒன்பது மணிக்கு வேகமா ஓடுவோம். இரவு சாப்பாடை மறந்துட்டோம்னா அந்த ரயில் நிலையத்துல வாழைப்பழம் இருக்கும். டக்குன்னு ரெண்டு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அப்படி போய் ட்ரெயின்ல ஏறின காலம் பல நாள் உண்டு. இதே மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் நான் திட்டமிட்டு போறேன், எங்கேயாவது வாழைப்பழம் வாங்கணும்னா ரயில் நிலையம் முழுக்க சென்னையில வாழைப்பழம் இல்லை. நீங்க போய் தயவு செய்து போய் பாருங்க, உங்க வேலூர் ஸ்டேஷன்ல எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. பல இடங்கள்ல வாழைப்பழத்தை காணோம். நான் கூட எழுதினேன், ஒருவேளை வாழைப்பழத்தை சாப்பிட்டு தொலியை தூக்கி தண்டவாளத்துல போட்டா வந்தே பாரத் வலிக்கு விழுந்துருமோ, அதனால ரயில் நிலையம் வந்து சண்டை நிப்பாட்டி வச்சுட்டானான்னு தெரியல அப்படின்னு. உடனே அதை எழுதுனதை பார்த்துட்டு ஒரு சதன் ரயில்வேல உள்ள ஒரு ஆபீசர் எனக்கு ஃபோன் பண்றாரு, சார் நாங்கெல்லாம் தடை பண்ணல சார், ஆனா இதுக்கு வந்து நாங்க கடைக்கு வந்து நாங்க உள்ள வச்சிருக்க கடைக்காரர்களுக்கு எங்கெங்க கடை வைக்கிறதுக்கு இவ்வளவு ரூபான்னு அவங்க வந்து டெண்டர் விட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கடைக்காரங்கெல்லாம் சேர்ந்து அஞ்சு ரூபா பிஸ்கெட் விற்கணும்னா வாழைப்பழம் வைக்க கூடாது. யோசிச்சு பாருங்க, அஞ்சு ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கணும்னா, ஏன்னா அந்த நேரத்தில் நான் அதை எழுதுனதுக்கு அப்புறம் நான் ரயில் நிலையங்கள் பல இடத்துல நின்று பாக்குறேன், தண்ணி வாங்குற அவ்வளவு பேரும் பதினஞ்சு ரூபா தண்ணி, அஞ்சு ரூபாய்க்கு மீதிக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட். அப்புறம் பல பிள்ளைங்க அங்க இருக்க லேஸ் பாக்கெட்டு பிஸ்கெட் பாக்கெட்டு பேயா வித்து கொண்டிருக்கிறது. ஆனா வாழைப்பழத்தை காணோம். உலகத்துல எங்கேயா வாழைப்பழத்தை தொலைப்போமா? ஒரு நாள் நான் வந்து செங்கோட்டை வழியாக வாகனத்தில் அப்படியே திருவனந்தபுரம் வரைக்கும் ரயில் நிலையத்துல போறேன். சரி, இதுல செங்கோட்டையில இருந்து திருவனந்தபுரத்துக்கு சாலை மார்க்கமா போறேன். எல்லா இடத்துலையும் கேரளத்துல அத்தனை தேநீர் கடைகள்லையும் பெட்டி கடைகள்லையும் கொலை கொலையா வாழை மரம் தொங்குது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளே சிறு வயதுல அப்படிதான் தொங்குச்சு வாழை மரம், கொலை தொங்கும், போய் அப்படி இருப்போம். பல இடத்துல சேட்டா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை தள்ளிட்டு தான் உள்ள இருந்து கடைக்காரர் எட்டி பாக்குறாரு. ஐந்து ரகம் ஆறு ரகம் வந்து அவங்க தொங்க விடுறாங்க. நேந்திரன் வேணுமா, க மட்டி வேணுமா, செவ்வாழை வேணுமா, செவ்வாழையில ரெண்டு ரகம் அஞ்சு இது தொங்க விட்டுருக்காங்க. சென்னையில் பெட்டி கடைகள்ல வாழை தார் தொங்குறத பார்க்கவே முடியல, இங்கெல்லாம் இருக்கான்னு தெரியல. ஐந்து ரகங்கள் ஆறு ரகங்களை தொங்க விட்டுருக்காங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு கனியை நாம் தொலைத்து கொண்டே வரோம். வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை வைத்திருப்பவர்கள் மட்டும்தான் அதை எடுக்க வேண்டாம். சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வாழைப்பழம் அவ்வளவு சிறப்பு, தினம் நம்ம கொடுக்க வேண்டிய விஷயம். அதுலயும் வந்து இந்த மாதிரி மரபு வாழை, நான் வந்து நம்ம நம்மள மாதிரி இயங்கி கொண்டிருக்க பாமையன் அண்ணன் அவங்களுடைய புதிகை வாழ்வியலுக்கு போ வாழ்வூருக்கு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போறேன். ஒரு சிறு வயல்ல ஒரு சிறு வயல்ல அங்க இருக்கிற விவசாயி இருபத்தி நாலு விதமான நாகர்கோவில் பகுதியில் விளையக்கூடிய வாழை மரத்தை வச்சிருக்காரு.
இருபத்தி நாலு வகை நான் கண்ணால பார்த்துட்டு அப்பதான் செவ்வாழையில என்ன வகை, ஒவ்வொரு வாழை மரமா வச்சு அதை வந்து பரவலாக்குறாங்க. இப்போ அந்த வயல்ல ஒரு ஒரு மட்டியில் இத்தனை ரகமா, செவ்வாழையில இவ்வளவு வெரைட்டி இருக்கா, கதிலிலே சாம்பல் கதிலி, அவர் எப்படிங்க கண்டுபிடிக்கிறீங்க வாழை மரம்? இதை பாருங்க சார், இலைய பாருங்க, இதுல அந்த சாம்பல் நிறம் இருக்கா, கதலியில அந்த இடத்துல மேல சாம்பல் நிறம் இருக்கா, இப்ப நீங்க அதை நான் உள்ள வந்தோடனே உங்களுக்கு சாப்பிடறதுக்கு கொடுக்குறேன், சுவையை வேறுபடுத்தி பாருங்கிறான். அவ்வளவு அற்புதமான வளங்களை கொண்ட நம்ம ம- விவசாயம் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நான் கிவி சாப்பிட்றேன், ஸ்ட்ராபெரி சாப்பிட்றேன்னு போய் நின்றுட்டு இருக்கோம்.